இப்ப சாப்பிட்டுருக்கோம், மத்தியானம் சாப்பிட்டோம், சாப்பிட்ட உடனேயே செரிமானம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ரகம் நம்மளுடைய ரத்தத்துல சர்க்கரை அளவை உடனேயே அதிகரிக்கக்கூடியது. அப்படி அதிகரிக்காம இருக்கணும்னா பெண்களுக்கு உகந்த ரகங்கள் அப்படின்னு பார்த்ததுல முக்கியமா பெண்கள் அடிக்கடி அவங்களுக்கு வர்ற பெரிய பிரச்சனை எலும்பு மூட்டு தேய்மானம். எல்லோரும் சொல்லலாம் மாப்பிள்ளை சம்பாவுக்கு சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய குணம் உண்டு என்று. அதற்கு ஆதாரம் எங்கே? இங்கு நான் கேட்டால் பலர் சொல்லலாம், நான் சாப்பிட்டிருக்கிறேன், என்னுடைய தாத்தா சாப்பிட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு சர்க்கரை நோய் இருந்தது, குணமாகியது. ஆனால் அறிவியல் பூர்வமாக எப்படி நிரூபிப்பீர்கள்? இந்த கேள்வி சர்வதேச அளவில், நம்முடைய தேசிய அளவில், நம்ம மாநில அளவில் கேட்கப்படுகிறது. இதனாலேயே இப்பொழுது தமிழக அரசு இதை ஒரு முன்னோடியாக எடுத்து இந்த ஆராய்ச்சிக்கு மிகுந்த உதவிகள் செய்ய ஆரம்பித்து இதை வெளிக்கொணர ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் இதை 20 வருடங்களுக்கு முன்பே நான் ஆரம்பித்து விட்டேன். சரியான நேர காலங்கள் அமையாத காரணத்தினால் அவை வெளிக்கொணர முடியவில்லை. இப்பொழுது இந்த மேடையில் தங்களுக்கு இம்மட்டும் சிறிது சிறிது அளவு செய்த முக்கிய ஆராய்ச்சியின் குறிப்பேடுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதனுடைய குணாதிசயம் என்று வரும் பொழுது மருத்துவ குணாதிசயங்களுக்கு முக்கிய குணங்களாக முதலாவது மாவுச்சத்து. நம்ம உடம்புல சர்க்கரை சேர்ந்துருது, சாப்பிடுறோம், அரிசி தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், திடீர்னு நமக்கு சர்க்கரை வியாதின்னு சொல்றாங்க, டயபிட்டிஸ். அப்ப அதுல இருக்கிற நம்மளோட பாரம்பரிய அரிசிகள்ல இருக்கிற மருத்துவ குணங்களுக்கு அடிப்படையா இருக்கிற மாவுச்சத்து எந்தெந்த ரகங்கள்ல எப்படி எந்த அளவு இருக்கு அப்படின்னு நாங்க பார்க்கும் பொழுது, குறிப்பா நம்மளுடைய அரிசியில இருக்கிற சீரக சம்பா அப்படிங்கிற அரிசியை நம்ம எல்லாரும் விரும்பி சாப்பிடுறோம் இல்லையா, அதுல மாவுச்சத்து குறைவாகவே காணப்பட்டுச்சு. அதே மாதிரி அதுல இருக்கிற ஒவ்வொரு ரகங்கள்லையும் குறிப்பா பாஸ்மதி அதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல மாவுச்சத்து அதிகமா காணப்படுது. அளவு ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு அளவு சொல்லுவாங்க. அதாவது குறைவு அளவு அப்படின்னா 20ல இருந்து 20க்கு கீழே, 20% கீழே, 20க்கும் 25க்கும் மேல இருந்தா இடைப்பட்டது, 25க்கு மேல இருந்தா அதிகமான மாவு சத்து. இப்படிதான் அதை பிரிக்கிறாங்க. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா அதிகமா அளவு இருக்கக்கூடியது வந்து கைவரை சம்பா, பூங்கார், தங்க சம்பா. இது மூணுலையும் அதிக அளவு மாவுச்சத்து இருக்கு. பாஸ்மதி எல்லாருக்கும் தெரிந்தது. அதுல இந்த மூன்றும் நம்மளோட தமிழ்நாட்டை சேர்ந்த ரகங்களா இருக்கிற இந்த மூன்றுலையும் பூங்கார், கைவரை சம்பா, தங்க சம்பால அதிக அளவு இருக்குதுன்றதை நாங்க கண்டோம் ஆராய்ச்சி பூர்வமாக. மேலும் இலுப்பை சம்பா, சீரக சம்பா, குள்ளக்கார் சீரக சம்பால ஹை இன்டர்மீடியேட், அதாவது இடைப்பட்ட நிலைமையிலையும் மற்றும் குள்ளக்கார் இலுப்பைப்பூ சம்பாலையும் அதே மாதிரி இடைப்பட்ட நிலைமையிலையும் இருக்கிறத மாவுச்சத்துல பாக்குறோம். இந்த மாவுச்சத்துக்கு அப்படியே தலைகீழா இருக்கிறது தான் கிளைசமிக் குறியீடு. எதுலெல்லாம் அதிகமான மாவுச்சத்து இருக்குதோ அதுலெல்லாம் குறைவான கிளைசமிக் குறியீடு இருக்குது. இப்ப இந்த கிளைசமிக் குறியீடுங்கிறத பின்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி புரதச்சத்து, புரோட்டீன். நம்ம எல்லாரும் குழந்தைகள் வளர்றதுக்கு புரோட்டீன் ரொம்ப முக்கியம் முக்கியம்னு பேசுறோம் இல்லையா? அதுல நம்ம பயன்படுத்துற இந்த பாரம்பரிய ரகங்கள்ல எதுல புரதச்சத்து அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருங்குருவை, 60ஆம் குருவை, தங்க சம்பா, சண்டிக்கார், இந்த மூணுலையும் இந்த நான்கு ரகங்கள்லையும் புரதச்சத்து, அதாவது புரோட்டீன் அதிகமா இருக்கு. அப்ப இந்த புரோட்டீன் அதிகமா உட்கொள்ளும் பொழுது நேச்சுரலாவே, இயற்கையாவே நம்ம உடம்புல புரதங்கள் சேர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம இதுக்காக நம்மளுடைய குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது வேற ஏதாவது மாவு பவுடரை வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இத மாதிரி ரகங்கள்ல இருந்து நம்ம வீட்டுல செய்யற சத்து மாவுலேயே இந்த புரத சத்துக்கள் சேர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இதுல அதுவும் எந்த அளவு இருக்கு தெரியுமா? 10ல இருந்து 15% இருக்கு. அதாவது எப்படின்னா, சாதாரணமா ஒரு அரிசியில 9% புரதச்சத்து இருக்கிறது அது அபூர்வமான ஒண்ணு, அது ஆச்சரியப்படக்கூடிய ஒண்ணு. 9% இருந்தாலே. ஆனா 10ல இருந்து 15% புரதச்சத்து இந்த 4 ரகங்கள்லயும் இருக்கு. கருங்குருவை, 60ஆம் குருவை, தங்க சம்பா, சண்டிக்கார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல குணாதிசயமுடைய இந்த ரகங்களை நீங்க மேம்படுத்துங்க. பலர் அவங்களுடைய வயல்கள்ல இதை பயன்படுத்துவதன் மூலம் மக்களுக்கு இது குறித்து விழிப்புணர்வு பரவ செய்யலாம். அதனால மார்க்கெட்டிங், சந்தைப்படுத்துதல் அதிகமாகும். இந்த ரகங்கள்ல உள்ள சிறப்பு குணங்கள் இப்படி அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படுறது இதுதான் முதல் முறை. நிறைய இடங்கள்ல செய்யறாங்க, ஆனா அது வெளிவரல. மூன்றாவது சாம்பல் சத்து. சாம்பல் சத்து நம்மளுடைய உடம்புல அதிகமான செரிமானம் இல்லாம இருக்கும் பொழுது, மலச்சிக்கல் ஏற்படும் பொழுது இந்த சாம்பல் சத்து அதிகமா இருக்கிற உணவு பண்டங்கள் நமக்கு அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை கொடுக்குது. அதுல முக்கியமா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அதிகமா சாம்பல் சத்து இருக்கிறது மாப்பிள்ளை சம்பா, கைவரை சம்பா, 60ஆம் குருவை. கொஞ்ச நாள்லயே 60ஆம் குருவை வந்துரும்.
60ல இருந்து 90 நாட்கள்ல அது நிச்சயமா அதோடைய பருவம் அறுவடை பருவத்துக்கு வந்துருது. அப்படி இருக்கிற 60ஆம் குறுவையில இந்த சாம்பல் சத்து அதிகமா இருக்கு. பூங்கார், சீரக சம்பா, மறுபடியும் சீரக சம்பா வருது. இதுல சாம்பல் சத்து அதிகம் இருக்குதுங்கிறது நாங்க பார்த்தோம். இதனால மக்களுக்கு ஏற்படுற நான் சொன்ன அந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து கொழுப்பு சத்து. கொழுப்பு சத்துல கருப்பு கவுனி, காலா நமக்கு பாஸ்மதி, இந்த மூணுலையும் கொழுப்பு சத்து அதிகம் இருக்கு. அதோடைய அளவு 7%, 5ல இருந்து 7% வரைக்கும் ஏறுது. கொழுப்பு சத்து அதிகமா உடலுக்கு தேவையில்லை. ஆனா தேவையான அளவு நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்ற அந்த பிரிதல் இருக்கும் பொழுது நல்ல கொழுப்புகள் கிடைக்கிறதுக்கு இந்த ரகங்கள்ல இருந்து வாய்ப்பு இருக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்கிறது கிளைசமிக் குறியீடு. ரத்தத்துல சர்க்கரை அளவு நம்ம சாப்பிடுறோம், இப்ப சாப்பிட்டுருக்கோம், மத்தியானம் சாப்பிட்டோம், சாப்பிட்ட உடனேயே செரிமானம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ரகம் நம்மளுடைய ரத்தத்துல சர்க்கரை அளவை உடனேயே அதிகரிக்கக்கூடியது. அப்படி அதிகரிக்காம இருக்கணும்னா அது ரத்தத்துல அதிகமா சீக்கிரம் சர்க்கரையை சேர்க்கக்கூடாத ரகமா இருக்கணும். அதுக்குதான் கிளைசமிக் இண்டெக்ஸ், கிளைசமிக் குறியீடு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கிளைசமிக் குறியீடை 3 பகுதியா பிரிக்கிறாங்க. குறைவானது, மிதமானது, அதிகமானதுன்னு. இந்த குறைவானதுன்றது 55% 55ன்ற குறியீட்டு எண்ணை விட கீழே இருக்கணும். 55ல இருந்து 70ன்றது இடைப்பட்ட நிலை. 70க்கு மேல இருக்கிறது அதிக கிளைசமிக் குறியீடு இருக்குன்னு அர்த்தம். இதுல நாங்க 20 ரகம் எடுத்தோம். அதுல பெரும்பாலான ரகங்கள் இடைப்பட்ட நிலைமையில இருந்தது. ஒரு 2 ரகங்கள் குறைந்த கிளைசமிக் குறியீடு, அதுதான் நன்மையானது. அந்த நன்மையான கிளைசமிக் குறியீடுடைய ரகங்கள் நாங்க பார்த்தது கருடன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, பாஸ்மதி, கைவரை சம்பா. கருடன் சம்பா எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அது ரொம்ப கம்மியா கொடுக்குது. நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளவு அருமையா இந்த நாலுலையும் மிக குறைந்த அளவுல கருடன் சம்பா தான் முதல்ல நின்னுச்சு. எவ்வளவுக்கு எவ்வளவு கிளைசமிக் குறியீடு குறைஞ்சிருக்குதோ அவ்வளவுக்கு அளவு ரத்தத்துல சர்க்கரை சேராது, உடனேயே சேராது. அதுல இந்த கருடன் சம்பா நம்பர் 1.
இந்த கிளைசமிக் குறியீடு கம்மியா இருக்கிற கருடன் சம்பா, மறுபடியும் சொல்றேன், கருடன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, பாஸ்மதி, கைவரை சம்பா, இதுல மிகவும் குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கு. மேலும் பெண்களுக்கு உகந்த ரகங்கள் அப்படின்னு பார்த்ததுல முக்கியமா பெண்கள் அடிக்கடி அவங்களுக்கு வர்ற பெரிய பிரச்சனை எலும்பு மூட்டு தேய்மானம். 40 வயசுக்கு மேல அடிக்கடி பெண்களுக்கு மூட்டு வலி, தேய்மானம், எலும்பு தேய்மானம் அதிகம் ஏற்படுது. இதற்கு உகந்த ரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 3 ரகங்கள்ல குறிப்பா பூங்கார், ஆத்தூர் கிச்சிலி சம்பா மற்றும் கருப்பு கவுனி, இந்த 3 ரகங்கள்லையும் கால்சியம், பாஸ்பரஸ், அயன், இரும்பு சத்து, கால்சிய சத்து, பாஸ்பரஸ் சத்து, இந்த மூணும் அதிக அளவில் இருக்கு. இது பெண்களுக்கு ஏற்ற ரகங்கள். நீங்க இந்த மாதிரி ரகங்களை நீங்க செஞ்சு பாக்கெட் போடும் போதே நீங்க இது பெண்களுக்கு உகந்த ரகங்கள், இதுல இந்தந்த சத்துக்கள் இவ்வளவு இருக்கு அப்படின்னு அறுதியிட்டு அதை அச்சிட்டு அதுல வச்சு நீங்க போடுங்க, உங்க மார்க்கெட்டிங் இம்ப்ரூவ் ஆகும். இதை பற்றிய விழிப்புணர்வு நுகர்வோரிடையே ஏற்படணும். நுகர்வோர்கிட்ட நீங்க இதுல உள்ள சத்துக்களுடைய விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா அவங்க இதோடைய தேவையை அவங்க கேட்டு கேட்டு உங்களை தேடி தேடி வந்து வாங்குவாங்க. ஆனா ஒண்ணு, இயற்கையில மட்டும் அது விளைவிச்சதா இருக்கணும். ஏன்னா இந்த பாரம்பரிய நெல் ரகங்களுடைய மகத்துவங்கள் நீங்க விஷத்தை வயல்ல போட்டா அழிஞ்சிடும். இதோடைய சிறப்பு தன்மையே இங்க விஷமில்லாத இயற்கை முறையில நீங்க இதை வளர்க்கும் பொழுதுதான் இதுல உள்ள அத்தனை மருத்துவ குணங்களும் வெளிப்படும். இதை தயவு கூர்ந்து நான் மனத்தாழ்மையோட கேட்டுக்கொள்றேன். மக்களுக்கு விஷம் இல்லாத, நஞ்சில்லாத இயற்கை பாரம்பரிய ரகங்களை, சத்துமிக்க இந்த பாரம்பரிய ரகங்களை கொண்டு சேர்க்குமாறு உங்களை சிரம் தாழ்த்தி கரம் தாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன். வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம்.